பெரும்பாலும் சிற்பங்களை பார்க்காத ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல சிற்பங்களை பார்த்துருப்பீங்க. கோயில்களாக இருக்கட்டும், இல்லை பொது இடங்களாக இருக்கட்டும், சாலை ஓரங்கள் இருக்கக்கூடிய தலைவர்கள் சிலையாக இருக்கட்டும், ஒரு நாள் நம்ம வெளியில் எங்கேயாவது போகணுன்னா சிற்பங்களை பார்க்காம வரவே மாட்டோம். அப்படிப்பட்ட இந்த சிற்பங்களை பற்றின ஒரு அடிப்படையான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். Welcome to Sivagangai Sirpi. பொதுவாக சிற்பம் அப்படின்றது ஒரு முப்பரிமாண கலைப்பொருள். இந்த முப்பரிமாணம் அப்படின்றது என்னன்னா, மூன்று பக்கங்களும் இருந்து பார்த்தாலும் தெரியும். அதாவது த்ரீ டி டைமென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கான்செப்ட் தான். இதை எப்படியெல்லாம் உருவாக்குவாங்க அப்படின்னா, கடினமான பொருள் அல்லது நெகிழ்வுத்தன்மை கொண்ட பொருள். அதாவது இப்போ கடினமான பொருள்னு சொல்லும்போது நம்ம இந்த கல் சிற்பம், மண் சிற்பம் இதெல்லாம் கடினமான பொருள் அப்படின்ற கேட்டகரியில் வரும். நெகிழ்வுத்தன்மை கொண்ட பொருள்னா இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த terracotta, அதாவது களிமண் சிற்பம்லாம் செய்கிறோம்ல அது, அப்புறம் இந்த உலோக சிற்பங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நெகிழ்வுத்தன்மை கொண்ட அந்த கேட்டகரி. அடுத்ததாக இந்த சிற்பங்கள் எல்லாம் செய்கிறதுக்கு பொதுவாக ஒரு சில பொருட்களை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத பார்த்துடலாம். கல் சிற்பம், உலோகம், மண், மரம், யானையோட தந்தம், இது எல்லாத்தையும் பயன்படுத்துவாங்க பொதுவாக. இதில் இந்த கல், மண், மரம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செதுக்கு சிற்பம் அப்படின்ற கேட்டகரிக்குள்ளே வரும். மற்ற பொருட்கள்லாம் பயன்படுத்தும் போது ஒட்டுதல், உருக்கி வார்த்தல், அச்சுகளில் ஊற்றுறது, கைகளால் வடிவமைச்சு சூளை செய்கிறது, இந்த மாதிரி செயல்முறைகளுக்கெல்லாம் அப்புறம் தான் அந்த சிலை வந்து முழுமையாக வெளியில் வரும். இப்படி இவ்வளோ கலைநயமிக்க அந்த பொருள், அதாவது அந்த சிலையை உருவாக்குவோருக்கு பேர் சிற்பி அப்படின்றது வழக்கம். இந்த சிற்பக்கலை இப்போ மட்டும் கிடையாது, சங்க காலத்துக்கு முன்னாடியிலிருந்தே, அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம்னு சொல்லுவாங்க, அப்போ இருந்தே இப்போ வரைக்கும் இந்த கலை வளர்ந்து வரக்கூடிய கலை தான். பொதுவாக இந்த சிற்பங்களில் ரெண்டு வகை இருக்கும். ஒன்று முழு உருவச் சிற்பம், இன்னொன்று புடைப்பு சிற்பம். இந்த முழு உருவச் சிற்பம் அப்படின்றது எப்படி இருக்குன்னா, முன்பக்கம் பின்பக்கம் ஃபுல்லாகவே அதோட அமைப்பு முழுசாக இருக்கும். பின்னாடி பார்த்தா பின்னாடி உள்ள ஸ்ட்ரக்சர் அப்படியே தெரியும், முன்னாடி உள்ளது அப்படியே இருக்கும். இதுக்கு தான் முழு உருவ சிற்பம் அப்படின்ற சொல்லுவாங்க. இந்த புடைப்பு சிற்பம் அப்படின்றது முன்பக்கம் மட்டும்தான் தெரியும், பின்பக்கம் தெரியாது. அது ஏதோ ஒரு கல்லுலையோ இல்லை ஒரு போர்டு மாதிரி சைஸ்லையோ அதில் வச்சு செஞ்சுருப்பாங்க. இந்த முழு உருவ சிற்பங்களுக்கு எடுத்துக்காட்டை நம்ம எப்படி சொல்லலாம்னா, இப்போ கோவில் கருவறைகளில் இருக்கக்கூடிய அந்த மூலவர் சிலை எல்லாமே முழு உருவ சிற்பமாக தான் இருக்கும். புடைப்பு சிற்பத்துக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என்னென்னா, கோவில்களில் பார்த்தீங்கன்னா உள்புறம் இருக்கக்கூடிய அந்த மண்டபம், அந்த அதில் இருக்கக்கூடிய தூண்கள் எல்லாத்துலேயுமே இருக்கும், பெரும்பாலும் சிலைகள் இருக்கும். அது எல்லாமே புடைப்பு சிற்பத்துக்கு ஒரு நல்ல உதவி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அப்போது அந்த காலத்தில் நிறைய போர்கள்லாம் நடக்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த ஸ்டோரிஸில் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி அந்த போர்களில் வீர மரணம் அடையக்கூடிய அந்த வீரர்களை வழிபாடு செய்யக்கூடிய அளவில் அவங்களோட சிற்பங்கள் எல்லாத்தையுமே கல்லில் செதுக்கி இருக்கிறாங்க. அப்படி ஒரு மரபு இருந்திருக்கு.
அந்த வீரனோட சிலையை செதுக்கி அந்த சிலைக்கு கீழே அந்த வீரனோட பெயர், அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உளியில் செதுக்கி வச்சுருப்பாங்களாம். இந்த செய்தி தொல்காப்பியத்திலிருந்து எடுத்திருக்காங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் சிலப்பதிகார கதைகள் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதில் செங்குட்டுவ மன்னன் வந்து இமயமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு கல்லில் கண்ணகியோட சிலையை செஞ்சு அதை வச்சுருப்பாங்க அப்படின்ற விஷயங்களை நம்ம அங்கே பார்க்க முடியும். இது எல்லாமே வரலாற்றில் வரக்கூடிய சிற்பங்களை பற்றின ஒரு சில தகவல்கள். இது வந்து இன்னும் நீண்டுக்கிட்டே போகிறனால ஸோ நம்ம அடுத்த விஷயங்களுக்குள்ளே போயிடலாம். அடுத்ததாக சிற்ப நூல்களை பற்றி பார்ப்போம். தெய்வங்களோட உருவங்களை ஒவ்வொரு நிலைகளாக நம்ம செதுக்குவதற்கு, அப்புறம் சுதை வேலைகள் செய்வதற்கு, ஓவியங்கள் தீட்டுவதற்கு இப்படின்றத நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய நூல்களை தான் நம்ம சிற்ப நூல்கள் அப்படின்றத சொல்லுவோம். இது எல்லாமே நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் நமக்கு இந்த சிற்பக்கலைகளை பற்றி இப்படி தான் செய்யணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்றத முறைப்படுத்தி வச்சு நமக்கு வழங்கிட்டு போயிருக்கிறாங்க. தெய்வ உருவங்களை செதுக்கிறதுக்கு பல்வேறு நிலைகள் இருக்குது. சுதை சிற்பம், ஓவியங்களை நம்ம செய்கிறதுக்கு எப்படி அந்த ஓவியங்களை நம்ம வரையணும், எந்தெந்த அளவுகளில் வரையணும், சிற்பம்னா எப்படி இருக்கணும், ஆண் ஆண் சிற்பம் எப்படி இருக்கணும், பெண் சிற்பம் எப்படி இருக்கணும், இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு வரைமுறையோடு தான் நம்ம பண்ணணும். இந்த வரைமுறைகள் எல்லாமே நம்மளோட முன்னோர்கள், நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க, அவங்க எப்படியெல்லாம் கற்றுக்கிட்டு செஞ்சாங்க அப்படின்ற எல்லாத்தையுமே சிற்ப நூல்களாக நமக்கு தந்துட்டு போயிருக்காங்க. அதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம சிற்பங்கள் எல்லாமே செய்ய கற்றுக்கணும். இந்த மாதிரி சிற்பங்களை படிக்கிறதுக்குனே நூல்கள், சிற்பக்கலையை பற்றின அதோட வரலாறுகள், அதோட ஆய்வுகளை தெரிஞ்சுக்கிறதுக்குனே ஏகப்பட்ட நூல்கள் நம்ம தமிழ் இலக்கியத்தில் இருக்குது. அதையெல்லாம் முடிஞ்சால் வாங்கி படித்து பார்க்கலாம். சிற்பக்கலைத்துறையில் இவ்வளோ ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாமே இருக்குன்றத அந்த நூல்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்படி சிற்பக்கலையை பற்றின ஏகப்பட்ட தகவல்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த துறையை பற்றி. அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.